இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைக்கு நாம் தியானிக்க போகிற தலைப்பு, கர்த்தரை எதிர்பார்ப்போர் நிச்சயமாக உயர்த்தப்படுவார்கள். வசனம் ஏசாயா முப்பது பதினெட்டு. ஆனாலும் உங்களுக்கு இரங்கும்படி கர்த்தர் காத்திருப்பார், உங்கள் மேல் மனதுருகும்படி எழுந்திருப்பார். கர்த்தர் நீதி செய்கிற தேவன், அவருக்கு காத்திருக்கிற அனைவரும் பாக்கியவான்கள். இந்த வசனம் தியானிக்கும் பொழுது பெரிய நம்பிக்கையை கொண்டு வருகிறதா இருக்குது பாருங்க. அவர் யாரையாவது கிருபையாக தேடுவதாக கூறுகிறார். ஆனால் அது கசப்பு மனப்பான்மை மற்றும் எதிர்மறை எண்ணம் கொண்ட ஒருவராக இருக்க முடியாது என்று பார்க்கிறோம். ஆனால் இந்த மாதிரி கா இருக்கிற நபர் கூட பரிசுத்த ஆவியானவரின் உதவியோடு இந்த உணர்வுகளிலிருந்து, இந்த கா பிரச்சனைகளிலிருந்து நம்ம வெளியே வர முடியும். ஏன்னா தேவன் நம்மளை மன்னித்து மறக்கிற தேவனாக இருக்கிறார் நம்ம ஒப்பு கொடுக்கும் பொழுது. அப்போ தேவன் நம்மை சிறப்பாக உயர்த்தி நம் வாழ்க்கையை முழுமையாக ஆசீர்வதிக்கும்படி அவர் காத்திருக்கிறார் பாருங்க. தயவையும் இரக்கத்தையும் பொழிய தேவன் ஆர்வமாக இருக்கிறாரு. நாம் சந்திக்கும் எந்த சூழ்நிலையும் அவர் நம்மை கீழே விடாமல் மேலே உயர்த்த விரும்புகிறார். சில சமயங்களில் கூட பாருங்களேன், நம்ம ஜெபத்துக்கு தேவன் எப்பொழுது பதிலளிக்க போகிறார் என்று தெரியாமல் குழம்பலாம். நீண்ட நாளாக ஒரு ஒரு காரியத்துக்காக நம்ம ஜெபித்து கொண்டு இருக்கலாம். ஆனால் நம்மளுக்கு எப்போ அது பதில் வரும் அப்படின்னு ஒரு கன்ஃபியூஸில் இருக்கலாம் பாருங்களேன், காத்து கொண்டு இருக்கலாம். ஆனால் தேவன் நியாயமானவர் என்று இதில் எழுதியிருக்கு பாருங்க. அவர் எப்போதும் சரியான நேரத்தில் செயல்படுகிறவராக இருக்கிறாரு. எந்த டைமில் எப்போ கொடுக்கணுன்ற அவருக்கு நல்லாவே தெரியும் பாருங்களேன். நம்ம சில காரியங்களில் சீர்படுத்துகிறாரு, நம்மளை பலப்படுத்துகிறாரு, சம்டைம்ஸ் கரெக்ட் பண்ணுறாரு நம்மளை, அதுக்காக வெயிட் பண்ணுறாரு பாருங்க. அவர் திட்டம் நம்ம வாழ்க்கையை நிறைவேற்றுறதுக்கு நம்மளை அவர் பொறுமையாக இருக்கிறாரு, நம்மளுக்காக காத்து இருக்கிறாரு. நம்மளை ஆசீர்வதிப்பதே அவருக்கு ஆசை பாருங்க. நம்ம நன்றாக வாழ்ந்து அவர் திட்டத்தை முடிப்பது தான் அவருடைய நோக்கமே பாருங்களேன். நம்ம தான் அதை விட்டு கொடுக்கணும், நம்ம தான் அர்ப்பணிக்கணும் பாருங்க. ஏதாவது பிரச்சனை இருந்தால் அப்படியே நம்மளை விட்டு விட மாட்டார்ப்பாங்க. நமக்காக பெரிய திட்டம் ஒன்று வைத்திருக்கிறாரு. நாம் தேவனை நம்பி எதிர்பார்த்து கொண்டே இருந்தால் போதும், அவர் நம் வாழ்க்கையில் அற்புதங்களை செய்ய தொடங்குவார்ப்பாங்க. நம்ம எதிர்பார்ப்புகள் ஒரு நாளும் வீண் போகாது. ரெண்டு பேதுரு மூன்று ஒன்பது இப்படியாக பார்க்கலாம். தாமதிக்கிறார் என்று சிலர் எண்ணுகிறபடி கர்த்தர் தமது வாக்குத்தத்தத்தை குறித்து தாமதமாயிராமல் ஒருவரும் கெட்டு போகாமல் எல்லாரும் மனம் திரும்ப வேண்டும் என்று விரும்பி நம்மேல் நீடிய பொறுமை உள்ளவராய் இருக்கிறார். நாம் மனமாற்றம் அடையும் வரை அவர் பொறுமையாக காத்திருக்கிறார் பாருங்க. அப்போ நம்ம யாரும் நம்ம லைஃப்பில் தோல்வி அடைந்து போகிறதுக்கோ பல பலவீனத்திலேயே அப்படியே போகிறதுக்கோ தேவனுடைய திட்டமே கிடையாது. அதிலிருந்து நம்ம வெளியே வரும்படி தான் தேவன் நமக்கு உதவி செய்கிறவராக இருக்கிறார் பாருங்க. நம் காத்திருக்கிறாரு. நம்மளை நம்ம விட்டு கொடுக்கும்போது, நம்ம கேட்கும்போது வாயை திறந்து இருதயத்தில் விசுவாசித்து வாயில நம்ம தேவனை நோக்கி நம்ம அறிக்கையிட்டு நம்ம கேட்கும் பொழுது நம்மளுக்கு அது பலன் கொடுக்கறதா இருக்குது. தேவன் நம்மளுக்கு ஜெபத்துக்கு பதில் கொடுக்கிறவராக இருக்கிறார் பாருங்க. அதே ரெண்டு பேதுரு மூன்று பதினைந்துல கூட பாருங்களேன், மேலும் நம்முடைய கர்த்தரின் நீடிய பொறுமையை இரட்சிப்பென்று எண்ணுங்கள். நமக்கு பிரியமான சகோதரனாகிய பவுலும் தனக்கு அருளப்பட்ட ஞானத்தினாலே இப்படியே உங்களுக்கு எழுதியிருக்கிறார் பாருங்களேன். நம்முடைய கர்த்தரின் நீடிய பொறுமை இரட்சிப்பென்று நம்ம எண்ணணுமா? அப்படின்னா நம்ம அவர் கா நம்ம நம்மளுக்காக அவர் பொறுமையாக இருக்கிறாரு. நம்ம என்றைக்கு அவருடைய வழியில கரெக்டாக அந்த இடத்துக்கு நம்ம வருவோன்று சொல்லி காத்து கொண்டு இருக்கிறாரு பாருங்க. சில வேளையில நம்ம சுய பலத்தினாலையும் சுய காரியத்தினாலையும் சில காரியங்கள் செய்கிறதுனால தான் தாமதமாகுகிறது. அது வந்து அந்த ஜெபத்துக்கு உடனே பதில் இல்லாமல் போகிறது பாருங்களேன். கண்டிப்பாக ஆனால் கர்த்தர் நிச்சயமாக முடிவு உண்டு, நம்பிக்கை வீண் போகாத எவ்வளோ வாக்கு தத்தங்கள் தேவன் சொல்லியிருக்கிறார் பாருங்களேன். நம்ம இருதயம் நம்ம வாயில பேசுகிற வார்த்தையும் ரொம்ப முக்கியம். நம்ம என்ன காரியங்களை எண்ணுகிறோம், எதை தியானிக்கிறோம், எதை நம்ம நாடுகிறோம், கர்த்தருக்கு எதை அர்ப்பணித்து விட்டு கொடுக்கிறோம், அதெல்லாம் அதை சார்ந்து இருக்கிறது தேவன் திட்டத்துல பாருங்க. எரேமியா பதினேழு ஏழு, கர்த்தர் மேல் நம்பிக்கை வைத்து கர்த்தரையே தன் நம்பிக்கையாக கொண்டிருக்கிற மனுஷன் பாக்கியவான். அப்போ நம்ம நம்பிக்கை யார் மேலே வைக்கணும்னா கர்த்தர் மேலே வைக்கணும். நம்ம காத்திருக்கணும். நம்ம உதாரணத்துக்கு ஆபிரகாம் பாருங்களேன், அவரை வாக்கு கொடுத்தாரு. தேவன் அவனை ஆசீர்வதிப்பேன் என்று வாக்குத்தத்தத்தை கொடுத்தார். ஆனால் பல வருடங்கள் காத்திருக்க வேண்டியதாக இருந்தது பாருங்க. ஆனாலும் அவர் நம்பிக்கை இழக்கவில்லை, பொறுமையாக இருந்தார். தேவனை தேவன் மேல் அவர் விசுவாசத்தை வைத்திருந்தார் பாருங்களேன். அவர் எண்ணாதிருந்தார் கூட போட்டிருக்கு. அவருக்கு தம் வயதாயிடுச்சு, சாராளுக்கும் அந்த வயதாகி விட்டதுன்னு சொல்லி எண்ணாதிருந்தார்கள் என்று பார்க்கிறோம். இறுதியாக ஈசாக்கை பெற்றார்கள் பாருங்க. இது இப்படியாக யோபோட வாழ்க்கையில கூட பாருங்களேன், அவர் அனைத்தையும் இழந்து விட்டார். ஆனால் தேவன் பாருங்களேன், தேவனை எதிர்பார்த்தார். இறுதியில ரெட்டிப்பான ஆசீர்வாதத்தை பெற்றார். அப்போ வேதாகமத்துல இந்த மாதிரி உதாரணங்கள்லாம் இருக்குது பாருங்க. அப்போ நம்ம எந்த காரியத்தை குறித்து சோர்ந்து போகாதமல் தேவன் நம்மளுக்கு இறங்கும்படி காத்திருக்கிறாராம். நம் மனது உருகும்படி எழுந்திருப்பாராம் பாருங்களேன். அப்படியே நம்மளை விட்டு விட மாட்டார். அந்த பிரச்சனைகள்ல, போராட்டங்கள்ல, மன அழுத்தத்துல, கவலையில, ஒருவேளை நம்ம கேட்குற காரியத்துல நம்மளுக்கு ப கிடைக்கலையேன்னு சொல்லி நம்ம சோர்ந்து போகாதபடி, நம்மளை அப்படியே விட்டு விடாதபடி தேவன் மனதுருகிற தேவனா இருக்கிறாரு. நம்மளுக்கு நம்ம சில காரியங்களை விட்டு கொடுப்பதுக்காக, அவருடைய நம்ம கண்கள் அவரை நோக்கி காத்திருப்பதுக்காக நம்ம நம்மளுடைய கா நம்ம காரியங்களை அவர் எதிர்காத்து பார்த்து கொண்டிருக்கிறாரு. நம்ம பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் தேவன் நமக்காக காத்திருக்கிறார். நமக்கு பதில் கொடுக்கிறதுக்கு அவர் ஏற்ற டைம் ஒன்று வச்சிருக்கிறார் பாருங்களேன். அவர் நம்மளை உயர்த்தி விடுவாராம். இரக்கம் பொழிகிறவராக இருக்கிறாராம். நம்ம மேலே இரக்கம் காட்டுக்கிறவராங்களா இருக்காங்க. ஒருவேளை நீங்கள் நினைக்கலாம், எனக்கு யாருமே இல்லையே உதவி செய்கிறதுக்கு, என் மேலே இரக்கம் பாராட்டுகிறதுக்கு யாருமே இல்லையே நீங்கள் நினைக்கலாம். ஆனால் தேவன் இருக்கிறார் பாருங்க. ஏற்ற காலத்தில் ஏற்ற நன்மைகளை செய்வார் பாருங்களேன். உங்கள் எதிர்பார்ப்பு வீண் போகாது. கண்டிப்பாக தேவனை நம்புங்கள்.
அவர் நீதி செய்கிறவராய் இருக்கிறார். நிச்சயமாக அவர் உங்களுக்கு நீதி செய்வார். உங்கள் ஜெபங்கள் கேட்கப்படும். ஜெபிப்போம். பரலோக தகப்பனே, நீர் எங்களை உயர்த்தும்படி காத்து கொண்டிருக்கிறீர். எங்கள் மேல் மனதுருகி எங்களுக்கு நீதி செய்கிற தேவனாய் இருக்கிறீர். உம் திட்டத்தின்படியே எங்களை விட்டு கொடுக்கிறோம். பரிசுத்த ஆவியானவர் எங்களை வழிநடத்தும்படி ஆண்டவரே எங்களை விட்டு கொடுக்கிறோம். இந்த வேளையில் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.